அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. இது வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஓகேங்களா? T N P S C எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் இனிமேல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோ பதிவில் கிளியராக சொல்கிறேன். ப்ளஸ் இந்த புரிதலோடு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்து நீங்கள் படிக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை குரூப் டூ எக்ஸாமாக இருக்கட்டும், ஈவன் குரூப் ஒன் எக்ஸாமாக இருந்தாலுமே கூட இந்த புரிதலோடு இனிமேல் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C தரப்புலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணுறதுல நம்ம எஸ்பெஷலி வந்து தமிழ், இப்போ நம்ம தமிழ் பற்றி நான் சொல்லிடுறேன். பொது தமிழ் படிக்கும்போது நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. பொது தமிழ் படிக்கும்போது உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் நல்லா கேட்டுங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சிடுங்க. ஈவன் சிலபஸில் இது கவர் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே பார்க்காதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் கவர் ஆகுதா ஆகலைங்கிறதெல்லாம் பார்க்காம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் வந்து படிச்சிடணும். நீங்கள் தமிழில் நல்ல மார்க் எடுக்கணும், ஹண்ட்ரட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கணும் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து நீங்கள் எல்லாமே படிச்சிருங்க. அதாவது எந்த இயலுமே வந்து சிலபஸில் இது இல்லை, சிலபஸில் இது கவர் ஆகலை அப்படின்லாம் எதுவுமே விடாதீங்க. எல்லாமே சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஃப்ரேம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இது வந்து சிலபஸில் எங்கே கவர் ஆகும். இப்போ நம்ம வந்து பன்முக கலைஞர், இப்போ கலைஞரை பற்றி நம்ம ஒரு வீடியோ பற்றி நம்ம வந்து கொடுத்துருந்தோம். டென்த் ஸ்டாண்டர்டில் புதுசாக வந்து சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இது எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். கவர் ஆகும். சிறுகதைகள்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அப்போ கலைஞர் க கருணாநிதி அவர்கள் எழுதின சிறுகதைகளுக்கு வந்து கேள்வியே கேட்கலாம். இலக்கணத்தில் நூல் நூலாசிரியர்கள்னு ஒரு டாபிக் இருக்குது. அப்போ நூல் நூலாசிரியர்கள் இவர் எழுதுகிற நூல் நூலாசிரியர்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ கேள்விகள் அப்படிங்கிறது இடம்பெறணும் அப்படின்னா எந்த டாப்பிக்கில் எதில் வேணால் வந்து நுழைக்கலாம். இப்போ சிறுகதைகளோட ஆசிரியர்னால் சிறுகதை அப்படிங்கிறதுல எது வேணால் கொண்டு வரலாமே. ஈவன் நேற்று ரிலீஸ் பண்ண சிறுகதைகளாக இருந்தால் கூட கொண்டு வரலாம். கேள்வி கேட்கணுன்னா அவங்க எப்படி வேணால் கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நியூ புக்கில் எல்லாமே படிச்சுக்கணும். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் நல்லா படிச்சுக்கணும். மற்றதையும் ஓரலாக படிச்சுக்கணும் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும். அதே மாதிரி ஓல்டு புக்கு லெவன்த்து டுவெல்த்துலேயுமே கூட ஓல்டு புக்கு லெவன்த்து டுவெல்த்துலேயுமே கூட இந்த நூற்குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அது செய்யுள் பகுதி மட்டும் போதும், ஒரே நடையெல்லாம் தேவைப்படுது. லெவன்த் டுவெல்த்தில் வந்து பார்த்தோன்னா very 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 old book, அதாவது நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். Eleventh twelfth black and white புக்காக இருக்கும். ஓகேங்களா? அதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுலேருந்துலாம் கேள்வி ரெண்டு மூணு கேள்வி இடம்பெற்றிருக்கு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில். அதுதான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ். ஸோ அதுவும் நம்ம என்ன பண்ணிக்கணும், நூற்குறிப்பில் இருக்கக்கூடிய தகவல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அட்வான்ஸ் தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நம்ம எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கணும். அப்போ நல்லா கேட்டுங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஃபுல்லாக நியூ புக்கு. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஓல்டு புக்கு, டென் பர்சன்டேஜ் சிறப்பு தமிழ், அதாவது அட்வான்ஸ் தமிழ், டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வெரி ஓல்டு புக். ஓகேங்களா? அதாவது லெவன்த் டுவெல்த் ஓல்டு புக். ஓகேங்களா? இதெல்லாம் கலந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழில் வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுத்துடலாம். நான் தமிழில் ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அட்வான்ஸ் தமிழ் முதற்கொண்டு நீங்கள் வந்து படித்து தான் ஆகணும். லெவன்த்து டுவெல்த் ப்ளஸ் என்னது நமக்கு இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அப் டு கடைசியாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். கிளியரா? இது ஒரு விஷயம். இது எல்லாமே படித்தாகணும். இது சிலபஸில் கவர் ஆகுதா ஆகலையாங்கிறது தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இது தமிழை பொறுத்த வரைக்கும். ஜிகே பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் என்னென்னங்கிறது ஃபஸ்ட் நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுலேருந்தால் கேள்வி கேட்பாங்க, அதில் மாற்றம் கிடையாது. சிலபஸில் கவர் ஆகக்கூடிய பாடங்கள் இருந்தால் கேள்வி கேட்பாங்க. ஒரு சில டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜயநகர பாமணி அரசுகள்லாம் சிலபஸில் வந்து இல்லை அப்படிங்கிறத விட்டுறாதீங்க. அதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததில் இருந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ தான் வந்து சிலபஸ் மாற்றும் போது அதில் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதுலேருந்து கேள்வி கேட்குறாங்க, அதெல்லாம் நோட் பண்ணிங்க. ஆஸ் யூஸ்வல் நீங்கள் என்ன பாடம் படிப்பீங்களோ அந்த பாடங்களை நீங்கள் எப்பயும் போல் படிச்சிடுங்க. அதில் குறிப்பிட்டு என்னென்னா ஒரு சில தகவல் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, இந்த லைன்லாம் ரொம்ப முக்கியம், இது சாதாரண ஒரு லைன் தானே, இது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா எந்த லைனுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இப்போ என்னென்னா இப்போ சோசியல் சயின்ஸு டென்த்து சோசியல் சயின்ஸா கண்ணை மூடிட்டு ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி ஒரு ப ஏதோ ஒரு இடத்துல கை வைப்பாங்க, அந்த லைன் என்னவோ அந்த லைனை கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி கூட கேட்குறாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் ஒரு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறது ஒரே ஆள் கிடையாது. இப்போ தமிழில் கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னா ஒரே ஆள் நூறு கொஸ்டின் எடுத்து கொடுப்பாங்களா? கிடையாது. அது நிறைய ஆசிரியர்கள் எடுத்திருப்பாங்க. அவங்க குரூப் ஃபோருக்கு தான் செலக்டிவாக எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்க. ஒரு சிலபஸ் கொடுத்து இதுலேருந்து ஒரு பத்து கேள்வி எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின் செட் இருக்குமே தவிர ஒரே ஆள் எல்லா கொஸ்டின் எடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு நூறு கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணால் அந்த நூறு கேள்வி ஒரே நபர் எடுத்த கொஸ்டின் பேப்பர் கிடையாது. அதில் ஒரு பத்து பேர் கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. அந்த பத்து பேருடைய மைண்ட் தாட்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பத்து பேரோட மைண்ட் தாட்டும் ஒரே மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ கொஸ்டின்ஸும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில தகவல் வந்து இப்போ நம்ம எக்கனாமிக்ஸில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு பதினாறு அதனுடைய வருஷத்தின் அடிப்படையில் ஒரு சில டேட்டா கொடுத்துருப்பாங்க டேபிள் காலத்தில். இதெல்லாம் எப்படி கேட்பாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறோட டேட்டா எப்படி கேட்பாங்க? இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துகிட்ருக்கு அப்படின்னு ஆஹா புக்கில் இருந்தால் படிச்சிருங்க. இது நான் மெயினாக சொல்ல வந்தது அதான், புக்கில் இருக்கா படிச்சிடுங்க. அது பழைய டேட்டா புது டேட்டா அப்படிலாம் எதுவுமே பார்க்காதீங்க. அப்படியே கேட்பாங்க ரெண்டாயிரத்தி பதினாறின் அடிப்படையில் அப்படின்னே கொடுத்து அந்த டேபிள் காலத்தை கேட்டுருவாங்க. தயவு செஞ்சு சொல்கிற புக்கில் இருந்துச்சுன்னா அப்படியே படிச்சிருங்க. ஒரு இடம் வாட்ச் கூட விட்டுருங்க. அதே மாதிரி இந்த தகவல்லாம் இதெல்லாம் கேட்பாங்களா, இதெல்லாம் சாதாரண ஒரு லைன், இதெல்லாம் கேள்வி கேட்பாங்களா? ஆஹா கேட்பாங்க. எந்த லைனை வேணால் கேள்வியாக கேட்பாங்க. கூற்றுல கொடுத்து கூட கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்து இது சரியாக தவறாக கூட கேட்பாங்க. எல்லா லைனுக்குமே ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கணும், மற்ற எல்லா லைனுமே ஒரு வாட்ச் விட்டுக்கணும், புரிதலோடு படித்து வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதாங்க இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுதான். இப்போ டுவெல்த்து ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்களா, ஏன் எல்லா லைனுமே ஒரு வாட்ச் விட்டுருங்க. எந்த லைனுமே சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த லைனில் கேள்வி கேட்க மாட்டாங்க, இதில் கேட்குற மாதிரி லைன் எதுவுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. அதையே அப்படியே அந்த பேராகிராஃபையே நாலு ஸ்டேட்மெண்ட்டாக பிரித்து கீழ்கண்ட கீழ்கண்டவற்றுள் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது, தவறானது எது, எப்படி வேணால் கேட்பாங்க, எப்படி வேணால் கொஸ்டின் செட் பண்ணுவாங்க. தமிழ் அதே மாதிரி தான். இந்த லைன்லாம் கேள்வி கேட்பாங்களா, இதெல்லாம் கேட்பாங்களான்னு நினைக்காதீங்க, எதை வேணால் கேள்வி கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி இப்படிலாம் கேட்க மாட்டாங்க, இப்படிலாம் கேட்பாங்கன்ட்டு எதையுமே சொல்ல முடியாது. இனிமேல் டிஎன்பிஎஸ்சி தரப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக நடக்கும். இப்போ அட்வான்ஸ் தமிழ்லேருந்து கேள்வி கேட்பாங்களான்னு நம்ம ஒரு டவுட்டாக இருந்து கேட்டாங்க. ஓல்டு புக்லேருந்து கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்டாங்க. ஓல்டு புக்கு லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறு அதனுடைய அடிப்படையெல்லாம் வந்து எப்படி கேட்பாங்க, அதில் ரீசெண்டாக நடக்கிறது தானே கேட்பாங்க அப்படின்னா கேட்பாங்க. புக்கில் இருந்துச்சுக்கா கேட்டுருவாங்க. புக்கில் இருந்தால் எதை வேணாலும் கேள்வியாக கேட்பாங்க. அதை நீங்கள் மைண்டில் எடுத்துங்க இனிமேல். ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்களில் இது முக்கியம், இது முக்கியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பிரிங்க. ஆனால் முக்கியம் இல்லைன்ட்டு பார்க்காம போயிடாதீங்க நான் சொல்கிறேன். இப்போ முக்கியமான பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிப்பீங்க, முக்கியம் இல்லாத பாயிண்ட்டை பார்க்காமலே விட்றீங்களா? அப்படி பண்ணாதீங்க. முக்கியமாக முக்கியம் இல்லாத பாயிண்ட்டை ஒரு தடவை வாட்ச் விட்டுருங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாட்ச் விட்டுருங்க. அது புரிதலோட மைண்டில் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மறக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நோட்ஸாக வந்து எடுத்து வச்சுங்க. இண்டிகோ கழகம்னா இண்டிகோ கழகம் வந்து என்ன வருஷம் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பீங்க. வெள்ளையனே வெளியேறு இருக்குன்னா என்ன வருஷம், அதில் என்ன கோர் பாயிண்ட் அப்படிங்கிறது நோட் பண்ணிங்க. அப்புறம் அந்த ஸ்டோரி தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த ஸ்டோரியில் ஈச் அண்ட் எவரி லைன் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜஸ்ட் மைண்டில் ஏற்றிக்கணும், அந்த ஸ்டோரியை வந்து மைண்டில் ஏற்றிக்கணும். புரியுதுங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இனிமேல் கேள்விகள் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமுடைய அடிப்படையை வச்சு நம்ம முழுசாக தீர்மானிக்கக்கூடாது. இனிமேல் இனிமேல் வரக்கூடிய தேர்வு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தயாராக போயிடணும். இன்னொன்று, கொஷின்ஸ் ஈஸியாக கேட்பாங்க, கஷ்டமாக கேட்பாங்க, ஆப்ஷன் வந்து இப்படி வைப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி இனிமேல் இந்த இதுக்கு முன்னாடி ஆப்ஷன் இப்படிலாம் வச்சதே கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படி வேணால் கேள்விகள் இருக்கும். கேள்வி ஈஸியாக இருந்தாலும் நம்ம அடாப்ட் ஆக தெரிஞ்சிருக்கணும், கேள்விகள் கஷ்டமாக இருந்தாலும் அடாப்ட் ஆக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு சில கேள்விகளுக்கு இயல்பாக தான் கேள்வி இருக்கும். நீங்கள் அட்வான்ஸ் மூளையை யூஸ் பண்ணி போட்டு தப்பாக ஆன்சர் போட்டு வருவோம். எப்போவுமே சாதாரண ஒரு கேள்வியாக தான் இருக்கும், சாதாரண ஒரு கேள்வியாக தான் இருக்கும். அதுக்கு ஆன்சர் சாதாரண நம்ம படித்த ஆன்சர் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் அதை தான் ஆன்சராக இருந்திருக்கும். ஆனால் நம்ம அட்வான்ஸ் மூளை என்ன பண்ணுவோம், மற்ற மூணு ஆப்ஷனையும் பார்க்கும். பார்க்குறது ஓகே, பார்த்ததுக்கப்புறம் ஒரு வேளை இந்த ஆங்கிளில் இப்படி கேட்டிருப்பாங்களோ, இப்படி ஆப்ஷன் செட் பண்ணியிருப்பாங்களோன்ட்டு நம்ம மூளை எக்ஸ்ட்ரானரியாக ஒரு திங்க் பண்ணி தப்பான ஒரு ஆன்சரை சூஸ் பண்ணும் பாருங்க. ஏ இப்படி வச்சுருப்பான்னா அது ட்விஸ்டே இருக்காது. டே அந்த டிஎன்பிஎஸ்சி டே நான் டைரக்டாக தான்டா கேட்டேன் அந்த கேள்வியை, நீ நினைக்கிற அளவுக்கு நான் அப்படிங்கிற ஆங்கிளில் நான் கேட்கலடா, நான் சாதாரணமாக தான்டா அந்த கேள்வி கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி தரப்பில் நான் இப்பவும் சொல்கிறேன். பத்து பேர் கேள்வி எடுக்கிறாங்களே, பத்து பேருமே பயங்கரமாலாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் கேஷுவலாக எடுப்பாங்க, ஒரு சிலர் ட்விஸ்ட்டு வைக்கணும்னு வைப்பாங்க, ஒரு சிலர் ட்விஸ்ட்டு வைக்க தெரியாமலே வைப்பாங்க. எப்படி வேணால் இருக்கலாம். நீ நினச்சிங்களேன், பத்து பேர் பத்து விதமாக இருப்பாங்க. அப்போ நம்ம பத்து பேருக்கு பத்து விதமாக எடுக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் இருக்கணும். ஒரு சில கேள்விக்கு ஒரு சில கேள்விக்கு நம்ம ஒரு முட்டாள் மாதிரி, அதாவது எதுக்கு இதான் ஆன்சர் அப்படின்னு கேஷுவலாக போடுற மாதிரி இருக்கணும். ஒரு சில கேள்விக்கு கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி இருக்கணும். நீங்கள் அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். அட்வான்ஸ் மூலம் எங்கே யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில கேள்வி சாதாரணமாக ஆமாம் இதுதான் இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான் போ, ரொம்ப போட்டு தமிழெல்லாம் போட்டு ரொம்ப அட்வான்ஸ் மொழி உள்ளே கொண்டு போகாது. ஏன் தமிழுக்கு அட்வான்ஸ் மொழி நம்ம உள்ளே கொண்டு வரோம்னா எல்லாமே படிச்சிடறோம்ல எல்லாமே படிச்சிடறோம்ல எல்லாமே படிச்சுட்டு அங்கே போகும்போது இல்லை நம்ம ஒரு அகாடமி கொஸ்டினோ ஒரு டெஸ்ட் கொஸ்டினோ நம்ம எல்லாம் அட்டன் பண்ணும்போது எல்லாம் டஃப்பாகவே அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அங்கே சாதாரண ஒரு கேள்வி கூட ஒரு ஐயோ இதில் இப்படி ட்விஸ்ட் வச்சிருப்பேன் அப்படி ட்விஸ்ட் வச்சிருப்பான்னு மைண்ட் அங்கே கொண்டு போய் அட்வான்ஸ் மொழியை செலுத்துகிறோம். அதான் பெரிய தப்பு. டெஸ்டிங்கை கஷ்டமாக போட்டு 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 பழகி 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 அங்கேயும் கொஸ்டின் வந்து ஏதாவது ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்க, அப்படி டேரெக்டாக கேட்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது, ஏதாவது ட்விஸ்ட் இருக்கும், வேறு ஆப்ஷன் தான் அப்படின்னு நம்ம யோசித்து போடுறது தப்பாக இருக்கும். ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது மைண்டில் நல்லா எடுத்துக்கங்க. சாதாரண கேள்விக்கு சாதாரணமாக அட்டன் பண்ணுங்கள். ட்விஸ்ட்டுன்னு உங்கள் மைண்டில் பட்டா மட்டும் இது பண்ணுங்க. நீங்களாக வாண்டடாக ட்விஸ்ட்டாக இருக்குமோன்ட்டு நீங்களே கற்பனையாக உள்ளே போய் சாதாரண ஒரு கேள்வி கூட தப்பு பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ நம்ம ஒரு அகாடமியில் கொஸ்டின் செட் பண்ணும்போது எல்லாமே ஓரளவு கஷ்டமாக தான் செட் பண்ணுவாங்க. ஏன்னா கொஸ்டினோட லெவலை வந்து டஃப்பாக காட்டணும் அப்படிங்கிறவசரம் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆமாம் கொஸ்டின் என்ன இல்லை சார், கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக எடுக்கிறீங்க சார், கஷ்டமாக கொடுங்க சார் அப்படிம்பீங்க. கஷ்டமாக கஷ்டமாக கேட்டு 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 கொஸ்டின் அங்கே ஈஸியாக இருக்கும்போது அப்படியே விட்டுட்டு வந்துடுறீங்க. கஷ்டமாக எதிர்பார்த்து கஷ்டமாக வந்தால் சூப்பராக போட்டு வந்துடுறீங்க. ஆனால் கஷ்டமாக படிச்சுட்டு போயிட்டு அங்கே ஈஸியாக கேட்கும்போது தடுமாறிடுறீங்க. ஏன்னா உங்கள் மைண்டு ஃபுல்லாக கொஸ்டின் கஷ்டமாக அப்படியே ஸ்டேட்மெண்ட் கூற்று அப்படி இப்படின்னு பயங்கரமாக போகிறீங்க. அங்கே சாதாரண ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, தமிழில் சிம்பிளான ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, அதை போய் தப்புன்னு இருந்திருப்போம். நெடுந்தொகைன்னு அழைக்கப்படும் நூல் இது, நெடுந்தொகையா குறுந்தொகையா அப்படின்ட்டு அந்த மாதிரி மூளை போட்டு பயங்கரமாக டே இருடா சாதாரண கேள்விதான், மூளை ஏன் ரொம்ப அப்படியே அப்படியே இந்த சேது படத்தில் விக்ரமன் விக்ரம் வந்து ஒரு கல் அடிபட்டு இந்த நரம்புலாம் அங்கே இங்கேயும் அப்படியே பயங்கரமாக அந்த விஷுவல் காமிச்சிருப்பாங்க. அது மாதிரி டே இரு இரு இரு, அது சாதாரண ஒரு கேள்வி தான், ரொம்ப அட்வான்ஸ் மூளை உள்ளே கொண்டு போகாது அப்படிங்கிற மாதிரி சம்டைம்ஸ் நம்ம அட்வான்ஸ் மூளை யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? தேவையான இடத்துல முட்டாளாகவும் இருக்கணும், தேவையான இடத்துல இன்னசென்ட்டாகவும் இருக்கணும், தேவையான இடத்துல புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும். இது எல்லாத்தோட ஒரு கலவையாக தான் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது நான் என்ன சொல்கிறேங்கிறது தப்பு பண்ணிட்டு வந்தவங்களுக்கு நல்லாவே புரியும். அதாவது இந்த கேள்வி ஈஸியான கேள்வி, நான் கஷ்டமாக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருக்கேன் சார். நான் தமிழ் நியூ புக்கு படிச்சிருக்கேன், ஓல்டு புக்கு முடிச்சிருக்கேன், ஈவன் அட்வான்ஸ் தமிழும் படித்தேன், ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே படித்து எவ்வளவோ டெஸ்ட் போட்டு பார்த்தேன் சார். ஆனால் எண்பது எண்பத்தஞ்சு தாங்க சார் தமிழில் வந்துச்சு. காரணம் நீங்கள் எல்லாமே கஷ்டமாகவே எதிர்பார்த்து போயிட்டீங்க. அங்கே கொஸ்டின் ஈஸியான கேள்விக்கு தப்பு பண்ணிட்டு வந்தீங்க. அதனால தான் நான் என்னென்ன கேள்வி தப்பு பண்ணேங்கிறது என் மனசுக்கு ஏற்றுக்கவே முடியல. சாதாரண கேள்விலாம் தப்பு பண்ணிட்டு வந்துட்டேன்.
யாருமே போடாத கஷ்டமான கேள்விகளாம் ஆன்சர் போட்டு வந்துட்டேன். ஆனால் எல்லாருமே ஈஸியாக போடக்கூடிய ஒரு கேள்வி நான் வந்து கஷ்டம்னு நினச்சிட்டு நான் தப்பாக போட்டு வந்துட்டேன். அதனால தான் மனசு நமக்கு ஏற்றுக்க மாட்டேங்குது. கரெக்டுங்களா? அதை அடுத்த எக்ஸாமில் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கிறது எனக்கு வெட்ட வெளியில் தெரியுது எல்லாமே. வெளியில் சொல்லிக்கவும் முடியல, மெல்லவும் முடியல. வீட்டில் சொன்னால் நம்பவும் மாட்டாங்க. கொஸ்டின் எனக்கு ஈஸி தான், நான் ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணி தப்பாக போட்டேன்னு வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டாங்க. நீ இதே கதை தான் வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்கிற, இது ஒரு கதை சொல்கிற, அது ஒரு கதை சொல்கிற, நம்பவும் மாட்டாங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு நமக்குள்ளேயே நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம அடுத்த எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம். பட் அடுத்த எக்ஸாம்லேயும் நம்ம நம்ம தப்பு பண்ணது நம்ம வந்து மாற்றிக்கணுமில்ல, புரிதலோடு நம்ம படிக்கணுமில்ல. எக்ஸாம் போகும்போது எந்த மாதிரி ஒரு மனநிலையில் போகணும்னு புரிஞ்சிச்சு இல்லை. இது அப்பப்போ மைண்டில் சொல்லிக்கிட்டே இருங்க. அதை இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு சில கேள்விக்கு சாதாரணமான கேள்வி சாதாரண ஆன்சர் தான். மைண்டில் எது படுதோ ஃபஸ்ட்டு அதை ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. தெரியாத ஒரு கேள்வி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு கேள்வி என்னன்னே தெரில, அந்த கேள்வி எங்கேருந்து கேட்டிருக்கானே தெரில. உங்கள் மைண்டு பார்த்ததுமே எதுன்னு தெரில, எது போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது உங்கள் மைண்டு ஃபஸ்ட்டு எது சொல்லுதோ அதை போட்டுவிட்டு வந்துருங்க. அந்த தெரியாத கேள்விக்கு நான் சொல்கிறேன், தெரியாத கேள்விக்கு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மைண்டு எதை காட்டுதோ, லாஜிக்கே இல்லைன்னு பரவாயில்ல, அதை உங்கள் மைண்டு என்ன சொல்லுதோ அதை போட்டு வந்துருங்க நான் சொல்கிறேன். அது தப்பானாலும் பரவாயில்ல, எது மைண்டு ஃபஸ்ட்டு சொல்லுதோ அதை போட்டு வந்துருங்க. அடுத்ததுக்கு நீங்கள் வந்து ரொம்ப போட்டு திங்க் பண்ணி கஷ்டமாக நினச்சி தப்பு போட்டு வந்துடாதீங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ வரக்கூடிய தேர்வில் அடுத்தடுத்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம் ஆல் டிப்ஸில் உங்களுக்கு வாரம் வாரம் ஒரு வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இது ரொம்ப முக்கியமானது. இது எப்பயுமே மைண்டில் செட் பண்ணிங்க. ஒரு பக்கம் எழுதி வச்சுங்க. ஓகேங்களா? என்னென்னு, நான் எக்ஸாம் எழுதும்போது முட்டாளாகவும் இருப்பேன், இன்னசென்ட்டாகவும் இருப்பேன், புத்திசாலியாகவும் இருப்பேன், அதிபுத்திசாலியாகவும் இருப்பேன், தேவையான கேள்விக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு எழுதி வச்சுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அது கடைசியில் நம்ம போகும்போது அது ஒரு தடவை வாச்சிட்டு போகணும், அது மைண்டில் ஏற்றிக்கணும். நம்ம இன்கேஸ் மறந்துடுவோம் நடுவில், நம்ம தான் அப்பப்போ மறந்துடுவோமே. ஓகேங்களா? ஓகே ஓகே நல்லபடியாக படிங்க. ஆல் the best. நாளையிலேருந்து கொஞ்சம் லைவ் டெஸ்ட்லாம் வரும், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது கிஷோபா கிட்ட உங்கள் கிருஷ்ணன். Thank you.